அதாவது வாழ்வாதாரத்தை பாதித்திருக்கிறது, உறவுகளை பிளந்து கட்டியிருக்கிறது, பிரித்திருக்கிறது. இது நாள் வரை 7 வருஷமா ஏதோ ஒரு மந்தமான நிலை, மனசுல இனம் புரியாத பயம், கவலை, ஒரு பதட்டம், கேட்கக்கூடாத வார்த்தைகளெல்லாம் வாங்கி நிற்க கூடாத மனுஷங்கள் முன்னாடிலாம் போய் நின்று என்னென்னமோ பார்த்தாச்சு. முக்கியமா ஆரோக்கியத்துல இதுவரை இல்லாத பிரச்சனைகள் புதுசாக வரலாம். வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த புத்தம் புதிய வீடியோவில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது sani peyarchi 2025 டாப் கிளாஸா இருக்கக்கூடிய ராசிகள் வரிசையில முதல்ல நம்ம ரிஷபம் பார்த்தோம், துலாம் பார்த்தோம். இன்னைக்கு மூன்றாவது ராசியாக மகரம். மூன்றாவதுனா மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடியதில்லை, மூன்றாவதா இருந்தாலும் கூட நம்பர் 1 பொசிஷனை பிடிக்கக்கூடிய மகர ராசி. மகரம் ஏன் இத்தனை கூச்சல், ஏன் இத்தனை ஆரவாரம்? மகர ராசி மக்களுக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள்? மகரம் மனிதனை வந்து ஒரு அளவுக்கு வந்து வாட்டி எடுக்கலாம். ஒரு படாத எந்த ஒரு மனிதனுமே பார்க்கக்கூடாத துயரங்களையும் துன்பங்களையும் ஏன் மகர ராசி என்பவர்கள் பார்க்க வேண்டும்? இதற்கு ஒரு முக்கிய காரணம், மகரம் என்பது கர்மஸ்தான ராசி, காலபுருஷனுடைய 10ஆம் வீடு, அந்த சனி பகவானுடைய சொந்த வீடு. ஏழரை சனியாக தன் ராசிநாதனே தன்னையே தாக்கிக் கொள்ளக்கூடிய அந்த ராசி மகர ராசி என்பவர்கள் கடந்த 7.5 வருஷம் சனி பயிற்சியால், அதாவது ஏழரை சனியால் பட்ட துன்பங்கள் கணக்கிட முடியாதது, கணக்கில் அடங்காதது. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு இப்பொழுது சனி பயிற்சி, இந்த சனி பயிற்சியின் மூலியம் விடிவு பிறந்திருக்கிறது என்பதுதான் சத்தியம். இந்த சனி பயிற்சியினால என்ன, இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் முழுமையாக ஏழரை சனியிலிருந்து விடுபடச் செய்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்திற்கு வந்திருக்கிறார். இந்த ஏழரை சனியினுடைய தாக்குதல் இத்தனை ஆண்டு காலங்கள் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு மிக மிக பிரச்சனைகளை கொடுத்திருக்கிறது. அதாவது வாழ்வாதாரத்தை பாதித்திருக்கிறது, உறவுகளை பிளந்து கட்டியிருக்கிறது, பிரித்திருக்கிறது. அதே மாதிரி பொருளாதார சூழ்நிலையில் அடித்தளம், அடிமட்டம், அதுக்கு கீழே சொல்ல முடியாது, கையேந்து கூடிய அளவிற்கு கூட சில மனிதர்களை செய்திருக்கிறது என்றால் அது உண்மை. அப்படிப்பட்ட இந்த சனிப்பயிற்சியினால எண்ணற்ற வகையான யோகங்களை மகர ராசி என்பவர்கள் பெறப்போகிறீர்கள். அதுல ரொம்ப முக்கியமான யோகம் என்பது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நீங்க வெளியே வர போறீங்க. அது மட்டுமா, ஒரு பெரிய மன நிம்மதி என்பது கிடைக்கும். சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உப ஜெய ஸ்தானத்திற்கு பெயர்ந்திருக்கிறார்.
இது நீங்கள் கேட்டா கூட நீங்க கிடைக்காது உங்களுக்கு. அப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல நீங்க உள்ள வந்துட்டீங்க. இனி துன்பம் இல்லை, இனி கஷ்டங்கள் இல்லை. இதுவரை இருந்த கஷ்டங்கள், இதுவரைப்பட்ட துயரங்கள் இனி எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கவே போவதில்லை. ஒரு பக்கம். அடுத்து துன்பம் மட்டும் விட்டுட்டா அது ஒரு வாழ்க்கையா? இன்பம் வேணும் இல்லையா? உலகத்துக்கு சாப்பாடு போடக்கூடியது மகர ராசி, இது சத்தியம். ஜீவனம் உலகத்திற்கு தொழிலை கொடுக்கக்கூடியது மகர ராசி. உலகத்திற்கு எப்படி வேலை செய்யணும், ஒழுங்கா வேலை செய்யணும், இந்த கடமை கண்ணியம் இதெல்லாம் சொல்லி கொடுக்கக்கூடியது மகர ராசி. ஸோ நடந்தது நடந்துருச்சு, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இனி நல்ல காலம். இந்த நல்ல காலத்துல என்னென்ன நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் இருக்கும், அதுக்குள்ள போகலாம் வாங்க. மகர ராசி என்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த கோல்டன் கேட் அப்படின்னு சொல்லுவாங்க, தங்க கதவு திறக்கிறது அப்படின்னா அது சத்தியமான உண்மை. இந்த வருகின்ற எதிர்காலமானது ஒரு பொற்கால ஆட்சின்னு சொல்லுவாங்க, ஒரு பொற்கால நேரம்னு சொல்லுவாங்க, அந்த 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 எபிசோடுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கான அற்புதமான காலத்துல தான் நீங்க நடைபோட இருக்கீங்க. முதல் மாற்றத்துல உங்களுடைய முகம்லேருந்து ஆரம்பிச்சு, நீங்க பேசக்கூடிய விதத்திலேருந்து ஆரம்பிச்சு, நீங்கள் முக்கியமா சிந்திக்கக்கூடிய விதம்லேருந்து மாற்றங்கள் ஆரம்பிக்கும். இது நாள் வரை 7 வருஷமா ஏதோ ஒரு மந்தமான நிலை, மனசுல இனம் புரியாத பயம், கவலை, ஒரு பதட்டம், இதெல்லாம் மாறி மனம் உங்களுக்கு தெளிவான நிலையில வேலை செய்ய போகுது. இந்த மனமானது என்ன செய்யும் அப்படின்னா, சனீஸ்வர பகவான் என்ன செய்ய போறார் அப்படின்னா, எல்லாரும் சனி பகவானை பழிக்கிறது. சனி உன் வாயில வந்துருச்சு, சனியனை இப்படி எல்லாம் சொல்றது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, சனி வந்து ஒரு மிகப்பெரிய மோசமான கிரகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது முற்றிலும் தவறானது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிடைக்கப்பெறாத அனுபவங்களையும் பக்குவத்தையும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். உங்களை ரொம்ப அவர் தன்னை சிரமப்படுத்தி கொண்டு உங்களுக்கு செய்து ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்கு அந்த அனுபவத்தை கொடுத்து உங்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்கிக்கக்கூடிய ஒரே கிரகம் உங்கள் ராசிநாதன் சனி பகவான். ஆக சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார்னா அவரை மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்கவே முடியாது. அவர் கெடுக்க ஆரம்பிச்சாலும் அவரை மாதிரி கெடுக்கக்கூடிய கிரகம் இருக்கவே முடியாது. ஆனால் அவர் கெடுக்கிறதுல கூட மிகப்பெரிய நன்மையை புதைத்து வைத்திருப்பார். இதுதான் உண்மை. நீங்க மருந்து கொடுப்பாங்க சித்த மருத்துவ இதெல்லாம், அதை வந்து வெத்தலையில மடிச்சு கொடுப்பாங்க உள்ள பேக் பண்ணி. ஏன்னா அந்த மருந்து வந்து உள்ள கசந்தாலும் கூட நன்மையை பயக்கும், அதுதான் அர்த்தம். நமக்கு நல்லதை செய்யும் சார், அதுதான் முக்கியம். ஆக சனீஸ்வர பகவான் முதல்ல உங்களோட மன நிம்மதியை கொடுப்பார். இந்த சனி பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு மனம் நிம்மதி அடையும், பெருமூச்சு விடும். இது இரண்டாவது. யாராக இருந்தாலும் சரி சார், இந்த காலகட்டத்தில் வாழணும்னா காசு வேணும் சார். காசு இல்லாமல் எதுவுமே நடக்காது. இந்த காசு இருக்கிறவங்க மட்டும்தான் நிம்மதியாக இருக்காங்க அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்கு. அது முற்றிலும் பொய்யானது. நிறைய பேர் காசை வச்சிருக்காங்க, அப்போ அவங்களாம் நிம்மதியாக இருக்கணும். 5000 கோடி வச்சிருந்தா நிம்மதியாக இருக்கணும். அவங்களும் தான் சித்தம் பிடிச்ச மாதிரி அலையிறாங்க. அதாவது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அலையிறாங்க. அப்போ காசுங்கிறது நிம்மதி கொடுக்கலன்னாலும் கூட நம்ம வாழ்வதற்கு அன்றாட வாழ்க்கை 3 வேளை சாப்பிட்டு நல்ல ஒரு டீசெண்டான லைஃப்பை வாழறதுக்கு கூட காசு வேணும். இப்போ மகர ராசி என்பவர்கள்ட்ட பெரிய என்ன, இந்த கடந்த கால வாழ்க்கையில இந்த பணத்தினால நடந்த விஷயங்கள், இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால அதாவது சொல்லக்கூடாத அதாவது தாங்குணா துயரங்கள்னு சொல்லுவாங்க, சொல்லக்கூடாத அளவிற்கு மனதில் பாரமும் அவமான வார்த்தைகளையும் பட்டு கேட்கக்கூடாத வார்த்தைகளெல்லாம் வாங்கி நிற்க கூடாத மனுஷங்கள் முன்னாடிலாம் போய் நின்று என்னென்னமோ பார்த்தாச்சு. ஆனால் நீங்கள் என்ன சத்தியமாக நம்புங்க, அது அத்தனையும் முடிவுக்கு வந்தாச்சு. உங்களுடைய பண விஷயத்துல பெரிய மாற்றங்களை தரக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பயிற்சிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் ஏற்றங்கள் இருக்கும். இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளின் மூலியமாக உங்களுக்கு பெரிய அளவில் உதவி கிடைக்கும். தம்பி தங்கை, இப்ப தம்பி தங்கையெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருப்போம், லிஸ்ட்லேயே கழிச்சு விட்டுருப்போம். இவங்களாலாம் நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னு நினைச்சிருப்போம். அதுதான் தவறு. அதே தம்பி தங்கையின் மூலியமாக பெரிய அளவிலான உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்களை பார்த்தோம்னா நமக்கு எரிச்சலாக வரும். ஏன்னா நம்ம கூடவே இருந்தான், நம்ம நல்ல காலம் இருக்கும்போது நம்ம கூடவே பிரயாணம் செய்தான், நம்மளுடைய எல்லா பெனிஃபிட்ஸையும் எடுத்துக்கிட்டான். ஆனால் என்ன பண்ணிட்டான், கடைசியில் பெரிய நாமத்தை நமக்கு போட்டான். இந்த நிலை மாறும். நண்பர்கள் அவர்களுடைய தவறை உணர்ந்து மறுபடி பழைய நண்பர்களே உங்களை வந்து தான் வந்து செய்த தவறை உணர்ந்து அந்த தப்பை சரி செய்யவும் ஒரு விஷயம் நடக்கும். சனி பகவான் அதற்கு வழிவகுப்பார். அதே மாதிரி மூன்றாவது, உங்களுடைய வியாபாரத்தில் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், மகர ராசியில பல தொழில் முனைவர்கள், சட்டத்துறையில் இருக்கக்கூடிய காவல்துறை அன்பர்கள், அரசியல் தலைவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். இது தவிர இப்ப ஆரோக்கியம் பத்தி சொல்லணும். முக்கியமா ஆரோக்கியத்துல இதுவரை இல்லாத பிரச்சனைகள் புதுசாக வரலாம். ஏன் அப்படி வருது? அப்படி ஏன் வருதுன்னா, அந்த பிரச்சனைகளை கொண்டு வந்து தான் உங்களுக்கு உணர்த்தணும். நீங்க இனிமேல் ஒழுங்கா இருக்கணுங்கிற பாயிண்ட்டை உங்களுக்கு உணர்த்தணும். என்ன பண்ணணும்? இனிமே நீ உன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட்டை சனி பகவான் என்ன பண்ணுவார்? இந்த மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வந்து உங்க மனசுல நிறுத்துவார். இது ஒண்ணு. சரி, பிரிந்து போன உறவுகள், ஏதோ ஒரு தகராறுல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு சண்டை, சண்டை போடாதவங்க கணவன் மனைவியே கிடையாது. அப்ப சண்டை போடுற கணவன் மனைவி யாரு? எல்லாரும் தான். எல்லாரும் கணவன் மனைவியா இருந்தா சண்டை போட தான் செய்வாங்க. அந்த சண்டை காலையில ஆரம்பிச்சு சாயங்காலம் முடிஞ்சிடும். அது சாயங்காலம் 6 மணிக்கு மேல தாண்டிச்சுன்னா அது பிரச்சனை, ப்ராப்ளம். அப்ப கணவன் மனைவிக்குள்ள என்ன சண்டை? சண்டைக்குள்ள போனீங்கன்னா சின்ன சின்ன சண்டை. இதெல்லாம் எதனால நடந்தது? ஏழரை சனியுடைய தாக்கம். மைண்டு சரியா வேலை செய்யலைன்னு என்ன ஆகும்? யாரையாவது பிடிச்சி நமக்கு உலுக்கி ஆகும். நாம் என்ன பண்ணுவோம்? மனைவி கிட்ட போய் நின்றுவோம். மனைவி என்ன பண்ணுவாங்க? அவங்களே ஒரு டென்ஷன்ல இருப்பாங்க. அவங்க நம்மளை போட்டு இது பண்ண. இந்த காலத்தில் சார் நல்லா இருந்து மனைவிக்கு சொன்னாலே கஷ்டம் சார். நீங்கள் வந்து ஏழரை சனியை வச்சுட்டு நீங்கள் வந்து மனைவி கிட்ட போய் சண்டை போட்டிங்கன்னா நடக்குமா? இப்போ அதெல்லாம் கணவன் மனைவி வந்து ஏதோ ஒரு சச்சரவுனால பிரிஞ்சு போயிருக்காங்க, ஒன்றா சேரணும். அந்த பிரிஞ்ச கணவனுக்கோ மனைவிக்கோ மனசில் இருக்கிற பாரம் சேரணும்னே இருக்கும், ரெண்டு பேருக்குமே இருக்கும். எப்படியாவது சேர்ந்துட மாட்டோமா, எப்படியாவது என் மனைவியை பாத்திர மாட்டோமா, அந்த பழைய நாட்கள் என் மனைவியோட குழந்தையோட நான் செலவழிச்ச அந்த நாட்கள் வந்துடாதா அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவார்? நான் பெரிய ஆள், நான் வந்து தப்பு செய்யலை. ஈகோ ஒரு பக்கம், ஆண்கிற கர்வம் ஒரு பக்கம், இதெல்லாம் தவிர நான் தப்பு செய்யலைங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கை ஒரு பக்கம். சரி சார், நீங்கள் தப்பே செய்யலை, இப்போ மன்னிப்பு கேட்க போகிறது யாரு? மனைவி கிட்ட தானே. அதனால என்ன சார் தப்பு? நீங்களும் எடிட் பண்ணிக்கலாம், உங்களுடைய மனைவி கிட்ட தானே மன்னிப்பு கேட்க போறீங்க, இதுல என்ன தப்பு இருக்கு? அதனால நீங்க வந்து உங்க குடும்பம் உங்க குழந்தை தாராளமாக மன்னிப்பு கேட்கலாம். அதை தவிர வந்து மனைவிமார்கள் வந்து எப்படின்னா, இப்போ வந்து மனைவிமார்கள் வந்து ஒரே ஒரு விஷயம்தான். அதாவது நீங்கள் வந்து என்னதான் கணவரோட உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் இப்போ சுலபமாக விவாகரத்துக்கு போகக்கூடிய ஒரு போக்கு இருக்குது. இந்த போக்குனால என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு விவாகரத்து பண்ணுறீங்க, இன்னொருத்தரை திருமணம் பண்ணுறீங்க, தவறு இல்லை. இன்னொரு ஆணை தான் திருமணம் பண்ணணும், நீங்கள் பெண்ணை திருமணம் பண்ண முடியாது. அப்போ அந்த ஆண்கிட்ட இதே பழக்கம் இல்லாமல் வேற கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடியது நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால இருக்கக்கூடிய கடவுள் நமக்கு கொடுத்தக்கூடிய இந்த வாழ்க்கையை சரிவர நடத்திக்கக்கூடியது எவ்வளவு முயற்சி எடுக்க முடியுமோ அவ்வளவு முயற்சி நீங்கள் எடுக்கணும். கணவன் மனைவி மறுபடி பேசி ஒன்று சேரக்கூடிய ஒரு காலம். இதெல்லாம் விட புத்திர பாக்கியம் இல்லாமல் திருமணம் நடக்க தடைபட்டு போயிருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்கள் கொத்து கொத்தா இருக்கானுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 90s kids, இந்த 2K கிட்ஸ்லாம் ரொம்ப வெகுண்டு எழுதுறானுங்க, என்னடா எனக்கு திருமணமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. திருமணம் ஆன 90s kids 2K கிட்ஸ்னா எப்படா எனக்கு விவாகரத்து கிடைக்கணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்கான்.
ரெண்டு இதுவும் இருக்கு. அதாவது திருமண பந்தம், இது புரிதல் வேணும். ஏழரை சனியில திருமணம் தடைபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதுவே ஒரு காரணமா திருமணம் தடைபடுமானா இல்லை. சுய ஜாதகம் கண்டிப்பா அதில் நம்ம பார்க்கணும். அப்ப திருமணம் தடைபட்டு போன 7 வருஷமா திருமணம் நடக்காத மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு கதவு திறக்கும். என்னது? வாழ்க்கை துணையை யார் அப்படிங்கிறது மே 13க்கு பிறகு 17ஆம் தேதிக்கு பிறகு கண் முன்னே வந்து நிறுத்தும். இது ஒண்ணு. புதிய வாய்ப்புகள் மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி 3ஆம் இடத்துக்கு போனவர் அவருடைய 3ஆம் பார்வையால உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அவருடைய 7ஆம் பார்வையால உங்களுடைய பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். அவருடைய 10ஆம் பார்வையால உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 6, 9, 12 வீடுகளை சனி பகவான் பார்ப்பார் உங்களுடைய 3ஆம் வீட்டிலிருந்து. இப்ப இந்த இடம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சனி பயிற்சிக்கு பிறகு சொல்ல முடியாத அளவிற்கு சந்தோஷமும், அதாவது ஒரு எக்ஸ்பிரஸே பண்ண முடியாத சில பேர் வந்து சந்தோஷத்துல ஆனந்தத்துல ஸ்டக் ஆயிடுவாங்க, ஒரு அப்படியே ஒரு அதிர்ச்சியில் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வாழ்க்கையில நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்ப 6ஆம் இடத்தை பார்க்கும்போது எதிரிகளை வீழ்த்தி முறியடிப்பார்கள் மகர ராசி என்பவர்கள். எதிரிகள்லாம் வந்து எப்படின்னா, இது நாள் வரை உங்களை கசக்கி புழிஞ்ச எதிரிகள் இப்போ உங்க முன்னாடி வந்து நிற்கிறதுக்கு கூட முடியாத அளவுக்கு மாறிடுவாங்க. இல்லை அவங்களே ஆஃப் ஆகி விட்ரா பண்ணி ஓடிடுவாங்க. இல்லை ஒரு சூழ்நிலை காரணமாக நீங்கள் வந்து அவங்கள ஜெயிப்பீங்க. அடுத்தபடியாக உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன் பார்ப்பதன் மூலியமாக சில சிறு சிறு செலவுகள், சுப செலவுகள் வரலாம். அதாவது சுப விரயங்கள்னு சொல்லுவோம். விரயம்னா என்ன? நம்ம கிட்ட ஒரு 20,000 இருக்கு, இன்னொரு 30,000 போட்டு நகை வாங்குறோம், 30,000 கடன் வாங்கி வாங்குறோம். அதுல நீங்க கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கணும். 12ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி பகவானால் கண்டிப்பாக தாம்பத்திய வாழ்க்கையில் சிறு சிறு இடர்பாடுகள் வரும். அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது அப்படின்னு நம்பக்கூடிய மகர ராசி அன்பர்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள். இன்னும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வரிசையில சிம்மம், மீனம், விடிவு காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி வகையில கடக ராசி, ஓரளவுக்கு பரவாயில்ல இன்னும் நிறைய தூரம் போகணும் அப்படிங்கிற வகையில கும்பம். இந்த 4 ராசிகளை பத்தி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல நம்ம பார்க்க போறோம். அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.